ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தற்போது தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. புரட்டாசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு தமிழ் மாதத்தில் 7வது மாதமான ஐப்பசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த மாதத்தில் சூரியன் துலாம் ராசியில் பயணம் செய்வார். அதனால் துலா மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் வந்து ஐப்பசியில் அமாவாசை, அப்புறம் ஐப்பசியில் தீபாவளி. இது எப்பயுமே ஒரே நாளில் வரும். இந்த வருடம் முன்ன பின்ன வருது. இந்த வருடம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளியும் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஐப்பசி அமாவாசையும் வருது. இந்த அமாவாசை தீபாவளியில் கேந்திர ராஜயோகமானது உருவாகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இனி ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலனையும் ஆன்மீக தாள்களையும் ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மேஷம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு ஆன்மீக தாள்களாக என்ன பார்க்கலான்னா, தீராத துன்பம் தீர கண் திருஷ்டி அகல அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆக்சுவலி இந்த கண் திருஷ்டி தான் இருக்கிறதுலே பொல்லாத திருஷ்டி. அந்த கண் திருஷ்டி அகல இந்த அமாவாசையில் முதல்ல பரிகாரம் ஒன்று செய்திருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. அமாவாசை என்றாலுமே எப்போதுமே புனித நாளாக தான் பார்க்கப்படுது. இந்த தினம் விரதம் இருந்து பூஜை செய்து முன்னோர்களை வணங்குவது என்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. அவ்வாறு ஐப்பசி மாதம் கரெக்டாக 4ஆம் தேதி இந்த அமாவாசை தினம் கரெக்டாக தீபாவளிக்கு அடுத்த நாள் வருது. இந்த தினத்தில் சிறப்பு பரிகாரங்கள் செய்வதன் மூலம் தீராத கஷ்டங்கள் தீர்ந்து கடன் தொல்லைகள் அகன்று ஐஸ்வர்யம் பெருகும் என்பது குறிப்பிடப்படுது. சில எளிய பரிகாரங்களை செய்வது நல்ல பலனை அளிக்கிறது. அவ்வாறு அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க.
அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்தவுடன் தலைக்கு குளித்து சமையலறை மற்றும் வீடு முழுவதும் சுத்தம் செய்திருங்க. பூஜைக்கு படைக்க வேண்டிய உணவை சமைக்க துவங்குங்க. அவ்வாறு பூஜை அறையில் பூஜை செய்து நெய்வேத்தியமாக படைத்த சாதத்தை வயதானவர்கள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது தோஷங்கள் அனைத்தும் தீர்ந்து தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சிறப்போடு நடைபெற ஆரம்பிக்கும். பிறகு இந்த பரிகாரம் செய்யுங்க. ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்து சிறிதளவு படிகாரம் அல்லது சிறிய துண்டு வசம்பினை சேர்த்து மூட்டையாக கட்டி நிலைவாசல் படி அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல கட்டிவிட வேண்டும். இவ்வாறு இந்த அமாவாசையில் செய்வதன் மூலம் கண் திருஷ்டி அகன்று பிணிகள் விலகி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு வளமான வாழ்வும் கிடைத்திடும். இந்த மூட்டையை 6 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றி வைக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய படிகாரம் மற்றும் வசம்பை ஓடக்கூடிய நீரில் அல்லது கால்படாத இடத்துல போட்டுவிட வேண்டும். பிறகு என்ன பண்ணுனா, எலுமிச்சை பழத்தை இரண்டாக அரிந்து அதில் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை முழுவதுமாக பூசிவிட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே வலது பக்கம் இடது பக்கம் ஒன்றாக வைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமது வீட்டுக்கு எதிர்மறை சக்திகள் உள்நுழைவதாக இருப்பது தவிர்க்க முடியும். மிகவும் முக்கியமாக காலை முதல் வேளையாக ஒரு சிறிய கிண்ணத்துல அல்லது அகல் விளக்குல உப்பை முழுவதுமாக நிறைத்து வைத்து கொள்ள வேண்டும். அதனை பூஜை அறையின் வடகிழக்கு மூலையில வைத்து விட வேண்டும். அதன் பின் நாம செய்ய வேண்டிய அமாவாசை பூஜைகள் அனைத்தும் முடித்து பிறகு மாலை 6 மணிக்கு முன்னதாக அந்த உப்பின கைகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு பூஜையின் முன் வைத்து கீழே அமர்ந்து கொண்டு கண்களை மூடி குலதெய்வத்தை நினைத்து கொண்டு அந்த உப்பின வலது கையில் வைத்து கொண்டு எனது கஷ்டமெல்லாம் தீர வேண்டும், கண் திருஷ்டிகள் அகல வேண்டும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வேண்டும், தொழிலை முன்னேற்ற வேண்டும், வளமான வாழ்வு வேண்டும் என வேண்டிக் கொண்டு உப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரில் போட்டு கரைத்து விட வேண்டும். இவ்வாறு செய்வதால் இந்த உப்பு தண்ணீரில் கரைவது போல நமது அனைத்து துன்பங்களும் கரைந்து சுகமான வாழ்வு கிடைத்துவிடும். இதுதான் இந்த பரிகாரத்துடைய உள்ளர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் சிறப்பு பரிகாரங்களை இந்த அமாவாசையில் செய்ய வேண்டும். இப்போ அமாவாசை பலனாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேச ராசி அன்பர்களே, வீரமுள்ளவர் நீங்கள், கூடவே விவேகத்தையும் கடைபிடித்தால் உங்களை வெல்ல யாராலும் இயலாது. ஸோ இந்த டைம் வீரம் முக்கியம் கிடையாது, விவேகம் தான் ரொம்ப முக்கியம். வீரத்தை விட விவேகத்தோடு செயல்படணும். எந்த அளவுக்கு இந்த டைம் அந்த மாதிரி செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைத்த வேகத்தில் நடைபெறும். இதுதான் ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு இந்த டைம் சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் சிறப்பு பலன்களாக அமாவாசையில் உத்தியோகத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு வருவாயில் போனஸ் கிடைக்க போகுது. நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடனே செய்து முடித்தா உங்களுக்கு நல்ல மரியாதையும் அவங்க வகையில் ஆதரவு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வருவாயில் போனஸ் கிடைக்க உயர் அதிகாரிகள் சொல்லக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்திடுங்க. இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு எதையும் சொல்லாதீங்க.
எல்லாத்தையுமே வந்து செய்யுங்க. எல்லாமே உங்களுடைய நல்லதுக்கு தான். உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு போனஸ் கிடைத்து ஒரு உயர்வு பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய வேலையை தட்டாமல் செய்யணும். அதுவும் இந்த டைம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறதுனால இப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். ஸோ மேச ராசிக்காரங்க உத்தியோகத்தில் நான் சொன்ன மாதிரி செயல்படுங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளுக்கு நிறைய போட்டிகள்லாம் வந்து இருந்ததுல அந்த போட்டிகள் எல்லாமே இப்போ நீங்கள் போகுது. இப்போ வியாபாரத்தில் புது புது யுக்திகளை நீங்கள் கையாளலாம். இதுக்கு முன்னாடி வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு போட்டிகள் நிறைய இருந்து உங்களுக்கு நிறைய கவலையெல்லாம் இருந்திருக்கும். அந்த கவலையெல்லாம் இனி நீங்கள் போகுது. இனி கவலையே வேண்டாம். உங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா பயங்கரமாக இருக்கும். முதலீடு செய்யணும்னு நினச்சி வங்கி கடன்கள் கேட்டிங்கன்னா வங்கியில் கடன்கள் எளிதில் கிடைக்கும். அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடும் போது வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வியாபாரத்தில் என்ன நீங்கள் பண்ணாலும் அதுக்கு வெற்றி வந்து இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வியாபாரத்தில் புதிய விஷயங்களை எது வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு இந்த டைம் குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா குடும்ப தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மேசராசிக்கார தலைவிகள் அத்தனை பேரும் இந்த அமாவாசையிலிருந்து கொஞ்சம் பொறுப்புகள் கிடைக்குங்க. அந்த பொறுப்புகள் அதிகமாக கிடைக்கும் போது அந்த பொறுப்புகளுக்கு ஏற்ப செயல்படணும். நீங்கள் அடகு வைத்த நிறைய விஷயங்கள் வந்து இப்போ மீட்டெடுக்க போறீங்க. உங்கள் கணவருக்கு தந்த கடனெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு பகுதியை வந்து வாங்கிடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்டுருவீங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு அதிசயம்லாம் வந்து நடக்கும். அந்த மாதிரி பணவரவு இருக்க போது அதை தான் அப்படி சொல்ல வரேன். ஸோ குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகள் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும்போது பொறுப்புகளை கரெக்டாக பண்ணி நல்ல பலன் பெறுங்க. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட காலமாக வெளிவராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய படம் இப்போ வெளியாக போகுது. கலைஞர்கள் நீங்கள் அடுத்த ஒரு ஐ நிலைக்கு போக போறீங்க. அடுத்த நிலை என்ன? நல்ல சம்பளம் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு கதாநாயகராக நடிக்க வாய்ப்பு அல்லது அதற்கு இணையான வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கலைஞர்கள் முன்னேறிக்கிட்டே போங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் உங்களுக்கு நல்லா படிக்கணும், நன்கு படிக்கணும். உங்கள் சக மாணவர்களோடு வெளியில் செல்லும்போது மிகவும் கவனத்தோடு இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது உங்கள் வேகத்தை குறைக்கணும். ஸோ வேகத்தை குறைத்துட்டு விவேகத்தோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி வெற்றியானது பெற முடியும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கான பலன் பரிகாரம் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.